நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறாம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதா விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களேயானால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்த படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி. அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ரம் நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார். ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ புதனுடைய வீடு. அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு. கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. காரணம், அந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள், அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. ஆமாம் சாமி, நீங்களும் இப்படி தான் சொல்லுவீங்க, ஏதோ ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை சொல்லி வைப்பீங்க, ரொம்ப நம்பிக்கையாக உறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லுவீங்க. அல்லது சரி கொஞ்ச நாள் அவங்க சந்தோஷமாக இருக்கட்டுமே, இந்த பதிவை கேட்கும் போதாவது அவங்க ஒரு சந்தோஷமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி கூட ஒரு ஒரு சந்தோஷத்துக்காக மகிழ்ச்சிக்காக ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவோம், ஒரு மங்கள வார்த்தையை பேசுவோம்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க சாமி. ஆனால் உண்மையிலேயே அது நடக்கணுமே எனக்கு அப்படிங்கிற கவலை இருக்க இருக்குதா? மகர ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். நிச்சயமாக ஒரு சில திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மகரத்தை பொறுத்தவரையில் ரெண்டு, அஞ்சு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு ஆகிய தேதிகளிலெல்லாம் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைகிறது. அது எப்படி மகரத்துக்கு மட்டும் நல்லது நடக்கும் சாமி? அதுவும் குறிப்பாக பிப்ரவரி மாதம் எப்படி நடக்கும் சார்? உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி யாருங்க? சூரியன்.
எட்டாம் அதிபதி சூரியன் ராசியில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. சார், சூரியன் உங்கள் ராசிக்கு வந்தாதான் உலகத்துக்கே நல்லது நடக்கும் தை மாதம். புரியுதா? மற்ற எட்டாம் அதிபதி எங்கே போனாலும் பிரச்சனை. ஆனால் மகர ராசிக்கு மட்டும் எட்டாம் அதிபதி உள்ளே வந்தார்னா உலகத்துக்கே நன்மை. வசந்த காலம், பொற்காலம் ஆரம்பம், தை மாதம், தை பிறந்தா வழி பிறக்கும். அப்பேற்பட்ட அந்த எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி ஆயுள் பாவம், எட்டாம் அதிபதி உங்களுக்கு அதிர்ஷ்டம், எட்டாம் அதிபதி மறைமுகமான வருமானம், எட்டாம் அதிபதி இருட்டு கலந்த செயல்பாடுகள். ஆனால் அது ஒளி கிரகமாக போன காரணத்தினாலே வெட்ட வெளிச்சமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய வருமானங்கள் நேர்மையான முறையில் கிடைக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அப்போ யாரோ ஒரு பத்து பேருக்கு அப்படி வச்சுப்போம். இந்த மகர ராசி இப்போ நாம் வந்து சொல்கிறது எல்லாமே ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான், பொதுவான பலன்கள். இந்த மகர ராசி பலன்கள்லாம் மூணு வயசு குழந்தையும் இருக்கலாம், தொண்ணூறு வயசு தாத்தா இருப்பார், மிடில் ஏஜில் முப்பது வயசு பையனும் இருப்பான், பொண்ணு ஆண்கள் இருக்கும், பெண் இருக்கும், வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, குடும்ப பெண்கள் இருப்பாங்க. அப்போ இவங்க எல்லாரும் நேர்கோட்டில் மேட்ச் ஆக்க முடியாது. அப்போ ஒரு பத்து சதவிகித மகர ராசியை நம்ம எடுத்துப்போம். ஒரு உலகம் முழுவதும் ஒரு இரநூறு கோடி பேர் இருக்காங்க மகர ராசி. அப்போ ஒரு அதில் ஒரு பத்து பர்சன்ட் நம்ம எடுத்துப்போம். மகர ராசி அன்பர்களை, நாம் சொல்லக்கூடிய இந்த சூரியனால் வரக்கூடிய வெற்றி, குறிப்பாக அரசு அதிகாரிகள், கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அவங்க வேலையில் ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமேயானால், அல்லது வேலை செய்கிற இடத்துல ஒரு ஹையர் ஆஃபீஸரால் வரக்கூடிய பிரச்சனைகள், அது லேடிஸாக இருக்கலாம், ஜென்ஸாக இருக்கலாம், வேணும்னே உங்களை டார்ச்சர் பண்ணுறது, இம்சை பண்ணுறது, கார்னர் பண்ணுறது, அடிமைப்படுத்துறது, அல்லது நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு போஸ்ட் எஸ்டிஓ, இஓ, ஒரு சேர்மன், டைரக்டர், அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஒரு ஏஇ, அந்த மாதிரி ஏதோ ஒரு பொசிஷனில் இருக்கீங்க, ஜேடி சம்திங், இதெல்லாம் நம்மகிட்ட வந்த ஜாதகத்தை வச்சு நான் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடாக, ஜாப் ரிலேட்டடாக ஒரு என்கொயரி நடக்குது, டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்குது, கவர்மெண்ட்டுக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னு வேணும்னே ஒரு கேஸை போடுறாங்க. அதை அரசியல்வாதிங்க மாட்டிக்காமல் உங்களை மாட்டி விட்டுடுறாங்க. நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கஷ்டம் கட்டாயத்தில் இருக்கிறீங்க. அந்த கேஸ்லேருந்து எத்தனையோ பேர் நம்ம இடத்துல வந்து வாராகி இடத்துல வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க.
எத்தனையோ அதிகாரிகள் வாராகி இடத்திலே வந்து உரிய பரிகாரங்கள் செய்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். எத்தனை கேஸ் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கு. அப்போ அதை போல் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது பிரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம். வேலை செய்வாங்க, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்கும். ரெண்டு பேர் இவங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க, ஒரு பெண்ணும் ஒரு ஆணும், ஒரு பெண்ணும் ஒரு ஆணும். அப்போ இவங்க மேலே ஒரு எதிரியாக வந்து நிற்பாங்க, இல்லை இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இல்லை இவங்க பொசிஷனுக்கு அவங்க காம்படிட்டிவாக இருப்பாங்க. இதெல்லாம் கால சூழ்நிலை அவங்கள கொண்டு வந்து கிரகம் உங்கள் முன்னாடி நிறுத்தும். இப்படிதானே சாமி அமையுது. அப்போ இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே, அதெல்லாம் சரி செய்ய முடியும். இதுதான் சார் அதிர்ஷ்டம். சார் இத்தனை நாள் இந்த இந்த என்கொயரி நீங்கள் ஜெயிக்கலைன்னா உங்களுக்கு வரக்கூடிய பெனிஃபிட் எல்லாம் கட்டாயிடும், பென்ஷன்லேருந்து எல்லாமே கட்டாயிடும், உங்களுக்கு வர வேண்டிய அந்த படைப்புகள் எல்லாம் கட்டாயிடும். அப்போது அதுலேருந்து உங்களை கௌரவமாக கொண்டு வந்து நிப்பாட்டுறது தான் வாராகி. பெரிய ஜெயில் யோகம், ஜாமீன் சிக்கல்களை எல்லாமே கூட வாராகி ஜெயிச்சு கொடுத்துருக்குறாங்க. குடும்ப பிரச்சனைகள், வசிய பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இதையெல்லாம் கூட வாராகி ஜெயிச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதெல்லாம் எம்மாத்திரம். அப்போ மகர ராசி அன்பர்களே, எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது ஜாபாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலைக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் சொந்த பந்தங்களால் வரக்கூடிய அல்லது அக்கம் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, எழுத்து இடத்துக்காரங்க, அவர்களால் வரக்கூடிய செய்வினை கோளாறுகள். நிறைய மகர ராசி என்பவர்கள் இந்த ஏழரை சனியில், பாத சனியில் அந்த ராகுவுடைய பார்வைப்படுகின்ற காரணத்தினாலே செய்வினை கோளாறுகளில் போய் மாட்டிக்கிறாங்க. செய்வினை கோ என்னென்னமோ முயற்சி பண்ணுவாங்க. ஒரு ஆரோக்கிய குறைவாக இருக்கும், உடம்பு சரியில்லாமல் இருக்கும், ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கும், ஒரு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும், வீட்டில் வேறு எதனா சிம்டம்ஸ் இருந்திருக்கும், தீ விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது வண்டி வாகனத்தில் விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியம் திடீர்னு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கலாம். நிறைய சிம்டம்ஸ் இருக்கும். வீடே மா ஒரு மாதிரி ஒரு இருட்டு சூழ்ந்து இருள் சூழ்ந்திருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள் இது தெரியவே தெரியாது. என்னென்னமோ பண்ணுவாங்க, எத்தனையோ டாக்டரை பார்ப்பாங்க, கடைசியில் அது செய்வனைங்கிறதே அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்புறம் வாராகி இடத்துல வந்ததுக்கப்புறம் அது செய்வினை. அது மாதிரியான செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட உண்மை தெரிய வந்து இப்போ தான் உங்களுக்கு உண்மையான பரிகாரம், உங்களுக்கு உண்மையான குருமார்கள் கிடைப்பார்கள். உண்மையான குரு கிடைச்சி அவங்க மூலியமா உண்மையான விமோச்சனம் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இது எல்லாம் எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டதாக நான் சொல்லிட்டு இருக்கேன். சொந்த கருத்து இல்லை, கிரக அமைப்புகளை வச்சு இப்போ எட்டாம் அதிபதி ராசிக்குள்ளே வரதால மகர ராசிக்கு என்ன மாதிரிலாம் நன்மை நடக்கும். அதே போல தாங்க ஒன்பதாம் அதிபதியும் கூட இருக்காருங்க. அப்போ இந்த எட்டாம் அதிபதி அது சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எப்படி உங்களுக்கு உண்மையான குரு கிடைப்பார், இப்போ உண்மையான பரிகாரங்கள் கிடைக்கும், நீங்கள் ஜெயிக்கலாம். எப்படி சொல்கிறேன்? பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியும் உங்கள் ராசியில் இருக்கின்றார். அப்போ பாக்யாதிபதி கூட சேரும்போது எடுக்கின்ற முயற்சி உண்மையானதாக இருக்கும். அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள், அமையக்கூடிய ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இதையெல்லாம் தூய்மையானதாக இருக்கும். அதனால் வெற்றி எளிதானதாக இருக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. இதே போலத்தான் குடும்பம், வேலைவாய்ப்பு, தொழில், ஆரோக்கியம், இன்னும் நிறைய நிறைய கேள்விகள். அப்போ இதெல்லாம் எனக்கு நல்லது நடக்குமா சாமி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, எனக்கு அது பொருந்துமா, எனக்கு அது நன்மை நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.